வணக்கம். டெக்னாலஜிலேயே ஒரு பெரிய கேள்வி இருக்கு. மனுஷ மாதிரி யோசிக்கிற ஒரு மிஷினை உண்மையிலேயே நம்மளால உருவாக்க முடியுமா? அதை எப்படி பண்றது? வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
வாங்க, முதல்ல ஒரு ஆச்சரியமான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ நாம பார்க்கற AI எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல் தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா நம்ம மூளையோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு மைலேஜே தராத பயங்கரமா பெட்ரோல் குடிக்கிற ஒரு வண்டி மாதிரி தான். ஆமாங்க, நீங்க நம்புனாலும் நம்பாட்டியும் வெறும் 20 வாட்ஸ் தான். ஒரு சின்ன டிம் லைட் எரியறதுக்கு எவ்வளவு கரண்ட் ஆகுமோ அவ்வளவுதான். அந்த பவர்ல தான் உங்க மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரையே ஓவர்டேக் பண்ணுது. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? விஷயம் வெறும் பவர்ல இல்ல, அதை விட ஒரு ஸ்மார்ட்டான டிசைன்ல தான் இருக்கு. அதனால தான் இப்போ ஆராய்ச்சியாளர்கள் அந்த ஒரிஜினல் ப்ளூ பிரிண்டை நோக்கி திரும்பி இருக்காங்க. அது வேற எதுவும் இல்ல, நம்மளோட சொந்த மூளை தான். சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். மூளைய பார்த்து காப்பி அடிக்கிற இந்த ஐடியா ஒன்னும் புதுசு இல்லைங்க. உண்மையா சொல்லணும்னா ஏஐயோட ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான ரகசியமே நாம எப்படி பார்க்கறோங்கிறத அப்படியே நகல் செஞ்சதுல இருந்து தான் ஆரம்பிச்சது.
இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி 1949ல வந்த ஒரு அடிப்படை விதிதாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரே நேரத்துல வேலை செய்யற நியூரான்கள் ஒன்னோட ஒன்னு இன்னும் ஸ்ட்ராங்கா இணைஞ்சிடும். இந்த சின்ன ஐடியா தான் இன்னைக்கு மிஷின்கள் தானா கத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய அடித்தளமாவே மாறிடுச்சு.
இந்த ஒரு ஐடியாவை வச்சுதான் CNN, அதாவது கான்வல்யூஷனல் நியூரல் நெட்வொர்க்குகளை உருவாக்குனாங்க. இன்னைக்கு கம்ப்யூட்டர் விஷன்னு சொல்றோமே, அதாவது கம்ப்யூட்டர் பார்க்கறதுக்கு காரணமே இதுதான். நம்ம மூளை எப்படி முதல்ல சின்ன சின்ன கோடுகளை பார்த்து அப்புறம் அதை வடிவமாக்கி கடைசியா ஒரு முகம், ஒரு கார்னு புரிஞ்சுக்குதோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி லேயர் லேயரா இதுவும் வேலை செய்யுது.
ஆனா பாருங்க, பார்க்கறது வெறும் ஆரம்பம்தான். மனுஷ மாதிரி ஒரு புதுவான அறிவை, அதாவது AGI உருவாக்க இப்ப ஆராய்ச்சியாளர்கள் நம்ம மூளையோட சில அட்வான்ஸ்டு சீக்ரெட்ஸே திருட ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு 3 விஷயங்களை இப்ப பார்க்கலாம்.
முதல் உத்தி என்னன்னா, ஏஐயோட மொழியே மாத்துறது. இது வரைக்கும் AI எப்படி பேசிட்டு இருந்துச்சு? வெறும் நம்பர்ஸ்ல. ஆனா இனிமே நம்ம மூளை மாதிரி ஸ்பைக்ஸ் மூலமா பேச போகுது. அதாவது ஆம் அல்லது இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப நேரடியான சிக்னல்கள்ல. இப்போ இந்த டேபிள பாருங்க. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா அதோட பவர் யூசேஜ். இந்த ஸ்பைக்கிங் நெட்வொர்க்குகள் பெரும்பாலும் ரொம்ப அமைதியா இருக்கும். எப்போ தேவையோ அப்ப மட்டும்தான் ஸ்பைக், அதாவது சிக்னல் அனுப்பும். இதனால என்ன ஆகுது? நம்ம மூளை மாதிரியே ரொம்ப ரொம்ப கம்மியா கரண்ட் எடுத்துக்குது. இது ஒரு பெரிய கேம் சேஞ்சர்.
இதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? இனிமே பெரிய பெரிய டேட்டா சென்டர்களை நம்பி இருக்க வேண்டியதில்ல. நம்ம கையில இருக்கிற ஃபோன், ரோபோக்கள் மாதிரி சின்ன சின்ன டிவைஸ்லயே ரொம்ப பவர்ஃபுல்லான AI வேலை செய்யும். நினைச்சு பாருங்க, ஒரே ஒரு பேட்டரி சார்ஜ்ல பல நாட்கள் ஓடுற ஒரு ரோபோ. இதுதான் இதோட எதிர்காலம்.
சரி, அடுத்தது ரெண்டாவது உத்தி.
AIல பார்வைக்கு ஒரு சிஸ்டம், மொழிக்கு ஒன்னு, தர்க்கத்துக்கு ஒண்ணுன்னு தனித்தனியா இருக்கு. இது எல்லாத்தையும் எப்படி ஒன்னா பேச வைக்கிறது? இது ஒரு பெரிய சவால். இதுக்கு குளோபல் ஒர்க் ஸ்பேஸ்னு ஒரு ஐடியாவை பயன்படுத்துறாங்க. இத சிம்பிளா ஒரு நினைவுக்கான நாடக மேடை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மேடையில என்ன நடக்கும்னா, எல்லா AI மாடியூல்களும், அதாவது பார்வை, மொழி, தர்க்கம் எல்லாமே தனக்கு கிடைச்ச தகவலை சொல்ல பயங்கரமா போட்டி போடும். கடைசியில எது ஜெயிக்குதோ அதோட தகவல் மட்டும்தான் ஸ்பாட்லைட்டுக்கு வரும். அந்த ஒரு தகவல் மத்த எல்லா மாடியூல்களுக்கும் ஒளிபரப்பப்படும். இதனால என்ன ஆகுதுன்னா, AI பல குழப்பமான தகவல்கள் எல்லாம் விட்டுட்டு அந்த ஒரு முக்கியமான விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தி ஒரு தெளிவான சிந்தனையை உருவாக்கும். இப்போ மூணாவது உத்திக்கு வருவோம். ஆனா அதுக்கு முன்னாடி AI கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, ஒரு நெட்வொர்க்குக்கு நீங்க செஸ் கத்து கொடுத்துட்டு அது நல்லா கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கோங்கிற இன்னொரு கேமை கத்து கொடுத்தா அது செஸ்ஸை சுத்தமா மறந்துரும். இதுக்கு பேரு கேட்டஸ்ட்ராபிக் ஃபர்கெட்டிங். இந்த பெரிய பிரச்சனையை சரி செய்ய தான் நம்ம மூளைகிட்ட இருந்து அடுத்த ஐடியாவை எடுத்திருக்காங்க. ஆனா நம்ம மூளை இதை எப்படி அற்புதமா சமாளிக்குது பாருங்க. அதுக்கு காரணம், நம்ம கிட்ட ரெண்டு விதமான மெமரி சிஸ்டம் இருக்கு. ஒன்னு ஹிப்போகேம்பஸ். இது புது விஷயங்களை ஒரு போட்டோ எடுக்கிற மாதிரி சட்டுன்னு வேகமா கத்துக்கும். இன்னொன்னு நியோகார்டெக்ஸ். இது கொஞ்சம் மெதுவா அந்த புது தகவலை ஏற்கனவே இருக்கிற பழைய ஞாபகங்களோட சேர்த்து பொறுமையா ஒருங்கிணைக்கும். இதே பிரமாதமான ஐடியாவை தான் இப்போ AIல எக்ஸ்பீரியன்ஸ் ரீப்ளே அப்படின்னு பயன்படுத்துறாங்க. ரொம்ப சிம்பிள். நாம தூக்கத்துல கனவு கண்டு பழைய ஞாபகங்களை எப்படி புதுப்பிக்கிறோமோ அதே மாதிரி AIயும் அது கத்துக்கிட்ட பழைய அனுபவங்களை திரும்ப திரும்ப தனக்குள்ளே ஓட விட்டு பார்க்கும். இதனால கத்துக்கிட்டதை அது மறக்காம இருக்குது. பாருங்க, உயிரியல்ல இருந்து எவ்வளவு அருமையா ஒரு விஷயத்த தொழில்நுட்பத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க.
சரி, இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே சூப்பர். ஆனா இப்போ நம்ம பார்க்க போற கடைசி ஐடியா மூளையில இருந்து நம்ம கத்துக்கிட்டதுலே ரொம்ப ஆழமான ஒரு தத்துவ மாதிரியான விஷயம். இது மூளையோட வேலையை நம்ம பார்க்கிற விதத்தை அடியோட மாத்த போகுது. நரம்பியல் விஞ்ஞானி கார்ல் ஃப்ரிஸ்டன் என்ன சொல்றாருன்னா, நம்ம உலகத்தை சும்மா ஒரு கேமரா மாதிரி பார்த்துட்டு தகவல்களை வாங்கிட்டு இருக்கிறது இல்ல, அதுக்கு பதிலா அடுத்து என்ன நடக்கும்னு நாம தீவிரமா முன்கணிச்சுட்டே இருக்கோம் அப்படின்றாரு. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய விஷயம்.
அப்போ நம்ம மூளையோட உண்மையான வேலை என்ன? அது ஒரு ப்ரிடிக்ஷன் என்ஜின், அதாவது ஒரு முன்கணிப்பு இயந்திரம். அதோட ஒரே குறிக்கோள் அடுத்து என்ன நடக்கும்னு தொடர்ந்து கணிச்சுக்கிட்டே இருக்கிறது தான். எப்போ அதோட கணிப்பு தப்பாகுதோ, அதாவது ஒரு ஆச்சரியம் நடக்குதோ, அப்போ மட்டும்தான் அது அடேன்னு சொல்லி கவனம் செலுத்தும். மத்த நேரத்துல எல்லாம் ஆட்டோ பைலட் மோடு தான். இந்த ஒரு ஐடியா AGIக்கு எவ்வளோ பெரிய கேம் சேஞ்சர் தெரியுமா? இதனால என்னாகும்னா, இனிமே மனுஷங்க ஒவ்வொரு போட்டோவையும் வீடியோவையும் லேபிள் பண்ணி டேட்டா கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஒரு வீடியோல அடுத்த ஃப்ரேம் என்ன வரும்னு கணிக்க முயற்சி பண்றது மூலமாவே AI தானா உலகத்தை பத்தி கத்துக்க முடியும். நம்மள மாதிரியே அது உலகத்துக்கான ஒரு மாடலை தனக்குள்ளேயே உருவாக்கிக்க முடியும்.
அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா நமக்கு என்ன புரியுது?
AGI உருவாக்குற பாதைங்கிறது சும்மா கம்ப்யூட்டர் பவரை அதிகப்படுத்திட்டே போறதுல இல்ல. அது ஒரு ஸ்மார்ட்டான வழி. அதாவது வேகமா பேட்டர்ன் கண்டுபிடிக்கிற சிஸ்டத்தையும் மெதுவா ஆழமா யோசிக்கிற சிஸ்டத்தையும் ஒன்னா இணைக்கிறது. நிஜ உலகத்தோட நேரடியா தொடர்புல இருந்து கத்துக்கிறது. முக்கியமா நம்ம மூளை மாதிரி ரொம்ப குறைவான சக்தியில வேலை செய்யறது. இதுதான் சரியான வழி. கடைசியா ஒரு கேள்வியோட முடிப்போம். இப்படி சிந்திச்சு கணிச்சு புரிஞ்சிக்கிற மிஷின்களை நாம உருவாக்கும் போது நாம ஒரு செயற்கை அறிவை மட்டும்தான் உருவாக்குறோமா? இல்ல ஒருவேளை இந்த பயணத்துல நம்மள நாமளே ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செஞ்சு நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு முத முறையா உண்மையிலே புரிஞ்சுக்க போறோமா?